பாருங்க, நாடி ஜோதிடங்கிற பேர்ல எப்படி ஏமாத்துறாங்க. நாடி ஜோதிடம்னா ஏமாத்துற என்ன பண்ணுவானா, ஆண்கள் இல்லாதப்ப பெண்கள் இருக்கப்ப வீட்டுல வந்து உட்காந்து உங்க வீட்டுல பிரச்சனை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி குடும்பத்தினருக்கு பூரா உட்கார சொல்லி அவன் கையில கொஞ்சம் கொஞ்சம் சுண்ணாம்பு தடவுவேன். சுண்ணாம்பு தடவுனோடனே யாரு கையில பிரச்சனை இருக்கோ அவங்க கையில சிவப்பாயிரும் அப்படின்னு சொல்லி எப்படி ஏமாத்தி காட்டுறேன் அப்படி நிகழ்ச்சி பாருங்க. சாப்பிட்ற மட்டும் எல்லாம் கிட்டுடா தம்பி வாடா வந்து சுண்ணாம்பு எடுத்து ஒருத்தன் கையில கொஞ்சம் கொஞ்சம் வை, மூணு பேர் கையில வைடா, கட்டி மட்டும் எடுத்து வை, கொஞ்சம் கட்டி எடுத்து கட்டி மட்டும் எடுத்து வை, உடச்சு உடச்சு வை.
இப்படி வந்து வருஷம் நின்னுக்குங்க.
பாப்பா கிட்ட ரெண்டு பேர் வாங்க, சுண்ணாம்பு வச்சு தட்டும், தண்ணி கீழே ஊற்றிடுறா தம்பி. ம், கட்டியை ஒரு கட்டி எடுத்து மட்டும் வை. ஆ, அவங்க ரெண்டு கையில் வை, நிறைய வைடா. ஆ ஆ பாருங்க, ஆ, நீ வேணாம்டா வச்சிரு, மூணு பேர் மட்டும் வச்சிரு, இது மூடி வச்சிரு. தம்பி உன் பேர் என்ன சொன்னா? நித்திக். உன் பேர் பாப்பா? உன் பேர் அனிஷா. இப்போ மூணு பேர் வந்திருக்காங்க. இல்லை யாரோ ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்குது, யாருக்குன்னு தெரியல. அதோட யாரோ ஒரு வீட்டில் செய்வனை வச்சிருக்காங்க. இப்போ மூணு பேர் கையில சுண்ணாம்பு வச்சிருக்காங்க. அவங்க கை மட்டும் சிவப்பாயிரும், பிரச்சனை இருக்க கை மட்டும் சிவப்பாயிரும். இது எப்படி ஏமாத்தி காட்டுறாங்க அப்படி நிகழ்ச்சி பாருங்க. தம்பி சுண்ணாம்பு அப்படியே முடிக்க, நல்லா இருக்க முடிக்க. இந்த கையை வச்சு இடது கை மட்டும் நீட்டுங்க. ஆ, நீ பின்னாடி இங்கிட்டு போய் நின்னு பாப்பா, நீ வா தம்பி, நீ கூப்பிட்டு போ, கீழே வா. இந்த எல்லாமே இடது கை நீட்டுங்க, இங்கிட்ட வாடா, இந்த பக்கத்து இப்படி நின்னு பாருங்க. உன் பேர் என்ன சொன்னா? உன் பேரு சத்தமாக பேசணும். உன் பேர், உங்க பேரு அனுஸ்ரீ. இங்க பக்கத்தில் அவன் கையை கொண்டாங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும். எத்தனை படிக்கிறீங்க? தமிழில் பேசணும். ஆறா போ. பாப்பா, உன் கை ரேகையை பார்க்கும்போது உன் கூட யாராச்சும் ஒருத்தர் பிறந்திருக்கணுமே. ஆ, எனக்கு தெரியும், இப்படிதான் ஏமாத்துவேன், யாருன்னே தெரியாது, கரெக்டாக சொல்லிட்டேன். உனக்கும் உன் தம்பிக்கு அடிக்கடி சண்டை வருமே, ஏன்னா எனக்கு தெரியும். இப்போ ஆரம்பிக்கிறத கடைசியில் சொத்துல வந்து நிற்கும். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம், கெட்டு போகணும்னு நினைச்சோம்னா விட்டு கொடுக்க மாட்டோம். நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறியா, நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா? அப்போ சண்டை போடாத, நல்லா படி. அண்ணன் தம்பிக்குள்ள உறவு வந்து நல்லா இருக்கணும். கையை முடிக்க போய் அங்கிட்டு அந்த ஓரத்தில். தம்பி நீங்கிட்டு வாடா. உன் பேர் என்ன? நித்தின். கேட்குற கேள்வி பதில் சொல்லணும். உங்க அப்பா என்ன வேலைக்கு போறாரு?
ஒப்பா என்ன வேலைக்கு போறாரு? டெய்லர். வாரம் எவ்வளோ வாங்குறாரு? கேட்டு நாளைக்கு சொல்லுன்ட்டேன். அதுக்காக உனக்கு இங்கே இருக்கட்டுமா நான்? ஆ, ஒரு ரெண்டாயிரம் வாங்குவாரா? ஆ, மாதம் எட்டாயிரம் வாங்குறாரு. ஓட்டிலாம் பார்த்தா பத்தாயிரம் வந்துடுது. என்னதான் சம்பாரிச்சாலும் கூட உங்கள் வீட்டில் இருக்கிறது இல்லை. உண்மையா இல்லையா? வாரம் ஆச்சுன்னா கடன் வாங்குறீங்க. ஏன்னா எனக்கு தெரியும். இதெல்லாம் வேற ஒன்றும் காரணம் இல்லைடா தம்பி. உங்கள் சொந்தக்காரங்க நீங்கள் பிழைக்கிறத உங்களுக்கு பிடிக்காம செய்வனு வச்சுருக்காங்க. எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் இருக்கிறது இல்லை. இப்போ நான் சொல்லுங்க, இப்போ ஏமாத்திர இப்படிலாம் சொல்லுவேன். ஆ, அதெல்லாம் சரி பண்ணி விட்டுறேன் என்ன, கவலைப்படாத. கையை மூடிக்க. இங்கிட்டு வா பாப்பா, இங்கிட்டு வா பாப்பா, நீட்டு வாடா தம்பி. பாப்பா, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சோபியா. பக்கத்தில் வாங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும் பாப்பா. சத்தமாக சொல்லணும், தமிழில் சொல்லுங்க. ஆ, உங்க வீட்டுக்கு தெற்கு பக்கமோ இல்லை மேற்கு பக்கமோ, நல்லா கவனமா கேளுமா. உங்க வீட்டுக்கு தெற்கு பக்கமோ இல்ல மேற்கு பக்கமோ இல்ல கிழக்கு பக்கமோ இல்ல வடக்கு பக்கமோ ஏதோ ஒரு இடத்துல வேப்ப மரம் இருக்கணுமே. ஏன்னா எனக்கு தெரியும், கரெக்டா சொல்றாரு. ஏன்டா நான்கு திசையில வேப்ப மரம் இல்லாம இருக்குமா? உடனே கரெக்டா சொல்றாருன்னு நினைப்பேன், உடனே நம்புவோம். வேற ஒன்றும் இல்லை பாப்பா, உங்க வீட்டுல கதவு இருக்கா இல்லையா? எங்கேயாச்சும் போனா நீ கதவை பூட்டிட்டு தானே வரீங்க. ஏன் திறந்து வச்சா திருடி வந்துட்டா என்ன பண்றது? ஆனா வீட்டுல மாட்டிப்போம், யாம் இருக்க பயமேன். அது மாட்டி அது பாட்டுக்கு இருக்கும். இப்படி நேற்றுக்கு ஒரு பையனை கேட்டேன், ஏன்டா கதவெல்லாம் பூட்டி போறீங்க அப்படின்னா திருடே வந்துட்டாங்கிறேன். அதுக்கு அவன்கிட்ட கேட்கிறேன், அண்ணே பெரிய சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கலான்னு கேட்டேன். போயிருக்கண்டானே. பெரிய மசூதிக்கெல்லாம் போயிருக்கலான்னு கேட்டேன். போயிருக்கண்டானே. பெரிய கிறிஸ்டின் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கலானே. போயிருக்கண்டானே. ஏனே பெரிய இந்து கோயிலுக்கு போயிருக்கீங்க, சர்ச்சுக்கு போயிருக்கீங்க, எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்களே, அங்கெல்லாம் ஏன்னா பெரிய கதவும் பெரிய பூட்டும் பூட்டுறாங்க. அப்ப அங்கெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லைன்னு தானே பூட்டுறாங்க. அதெல்லாம் எங்க வீட்டை பூட்டுறதுக்கு என்னென்னாங்க. வேற ஒன்றும் இல்லை பாப்பா, ஒரு நாள் நீ போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு காற்று அடிக்கிறப்ப கண்ணை நீ தேய்க்கிறப்ப உனக்கு ஒரு பேய் பிடிச்சிருக்குது. நீ தூங்குறப்ப உனக்கு கண்ணு தெரியாது. உண்மையா இல்லவா? ஆ, வேற ஒன்றும் இல்லை பாப்பா, நல்லா படி, இதெல்லாம் சரி பண்ணி விட்டுறேன் என்ன. ஆ சரி, கையை மூடிக்க. இப்போ மூணு பேர் கையை வச்சு சுண்ணாம்பு வச்சு அப்படி தேய்ங்க. நல்லா சுண்ணாம்பு வச்சு வேகமா தேய்ங்க, வேகமா தேய்ங்க, வேகமா தேய்ங்க. அப்படியே உதறுங்க. யார் யார் கை கலராக இருக்குது? இது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோம்ல. அண்ணன் தம்பி சண்டை கட்டாமல் நல்லா இருந்தே நல்லா இருக்கும். இறங்கி கீழே இங்கிட்டு வா. பாத்தியா, இப்படி தாங்க நாடி ஜோதிக்கிற பேரில் மக்களை ஏமாத்துறாங்க. மூணு பேர்த்து கையில சுண்ணாம்பு தடவணும். கையை காட்டுங்க எல்லாத்தையும். இவங்க கை மட்டும் எப்படி ரெண்டு பேர்த்து கை கலராக வந்துச்சு, அவன் கை கலராக வரல. அதிகமாக பேசணும், உன்னை ஆம்பளை பையலாக்கி விட்டுருவேன். சத்தம் இல்லாமல் இருக்கணும். அப்போ எப்படி மாறுச்சுன்னா, ஏமாத்துறவரே சில வேலைகள் செய்கிறேன். அது எப்படி மாறுச்சுன்னா, இதுலேயும் ஒரு சின்ன தந்திரம் இருக்குது. இப்போ உனக்கு செய்வன வச்சிருக்கான்னு சொன்னா அதனால கலரா மாறிடுச்சுன்னு சொல்லி ஏமாத்துறவன் இதெல்லாம் சரி பண்ணிடுறேன், ஐயாயிரம் பணம் கொண்டு சரி பண்ணிடுறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுறேன். அதுவும் உனக்கு பேய் பிடிச்சிருக்கு பாப்பா, ஒன்றும் இல்லை, உன்னை பேயை ஓட்டிடுறேன்னு சொல்லி அங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு இங்கிட்டு போயிடுறேன். அப்போல்லாம் பேய் பிசாசெல்லாம் ஏமாத்துற வேலை பித்தலாட்டத்தனா. இதெல்லாம் பக்தியில் இருக்கக்கூடிய மக்கள், அறியாமல் இருக்க மக்கள்கிட்ட தான் இதெல்லாம் செஞ்சு காட்டி ஏமாத்துறாங்க. இது எப்படி மாறுச்சு? இதுலேயே ஒரு சின்ன தந்திரம் இருக்குது. நிகழ்ச்சி முடிஞ்சு நானே உங்களுக்கு சொல்லி தரேன், கையை கழுவிட்டு போயிடும்.